இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வகையில அரசியல் கட்சி தொடங்கியுள்ள நடிகர் விஜய் கோட் படத்தின் பார்ட்டி பாடல் மூலம் பரப்புரையும் தொடங்கியிருக்காரு. ஹீரோக்கள் அறிமுக பாடலில் அரசியல் பேசுவது தமிழ் சினிமாவுக்கு புதிதல்ல. ஆனால் அதை அரசியல் கட்சி தொடங்கியதும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே செஞ்சிருக்காரு நடிகர் விஜய். ஹீரோவாக இருந்து மக்கள் இயக்க தலைவராக வளர்ந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவராக வளர்ந்திருக்கக்கூடிய விஜயின் கோட் பாடல் ஒரு பேசு பொருளா மாறியிருக்கு. நான் ரெடிதான் வரவா என லியோ படத்தில் பாடல் பாடிய விஜய் சொன்னது போலவே அரசியலுக்கும் வந்தாரு. இப்போது பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, கம்பெனி திறக்கட்டுமா என அதிரடியும் காமிச்சிருக்காரு. மதன் கார்கி வரிகள் எழுதியிருக்கக்கூடிய இந்த பாடல்கள் யுவன் சங்கர் ராஜாவோட இசையில் உருவாகி இருக்கு. லியோ படத்தில் நான் ரெடி, வாரிசு படத்தோட ரஞ்சிதமே வரிசையில் விசில் போடு பாடலையும் விஜயே பாடியிருக்காரு. விஜயின் படங்களைப் போலவே அவருடைய பாடல்களுக்கும் ரசிகர்களிடையே ஒரு தனி கவனம் கிடைச்சிருக்கு. ஏனென்றால் பாடலுக்கு அரசியல் ரீதியான கருத்துக்களை விமர்சனங்களை முன்வைப்பதுதான் விஜயோட ஸ்டைல். அந்த வரிசையில தனது ரசிகர்களுக்கு உறுதிமொழி அளிக்கும் விதமாகவே இந்த பாடலை உருவாகியிருக்காரு நடிகர் விஜய். ஒரு மதுக்கூடத்தில் நடக்கக்கூடிய மகிழ்ச்சி கொண்டாட்ட சுச்சுவேஷனில் பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அதன் ஒவ்வொரு வரியின் பின்னணியுமே விஜயோட அரசியலை உணர்த்துவதாக தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. பார்ட்டி தொடங்கட்டுமா, மைக்கை எடுக்கட்டுமா, குடிமக்கதாம் நம் கூட்டணி, பார்ட்டி விட்டு போமாட்டனி என்ற வரிகள் தேர்தல் அரசியலை நோக்கி அவரோட பயணத்தை தெளிவாக உணர்த்துகிறது. பாடலோட இறுதியில் தனக்கே உரித்தான ஸ்டைலில் நண்பி நண்பா விசில் போடு என்கிறார் நம்மளுடைய விஜய். விசில்லாம் இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலில் அவர்களிடமிருந்து ஓட்டு வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பாடல் பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.